ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா vignesh shivan இயக்கத்தில் உருவாக போகிற புது படத்தை பற்றின அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வெளியாக இருக்குது. அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிறதையும் கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு கிடைக்கும். வீடியோக்குள்ளே போகலாமா? 2012ஆம் ஆண்டு நடிகர் சிம்பு நடிகை வரலட்சுமி நடிப்பில் வெளியான போடா போடி படத்தின் மூலமாக இயக்குனராக அறிமுகமானவர் தான் vignesh shivan. அதுக்கப்புறமா நானும் ரவுடி தான், தானா சேர்ந்த கூட்டம்னு ஒரு சில படங்கள் மட்டும் இயக்கியிருந்தாலும் எதிர்பார்ப்புக்குரிய இயக்குநர்கள் மத்தியில் முக்கியமானவராக பார்க்கப்படுறாரு. அது மட்டும் இல்லை, ரவுடி பிக்சர்ஸ்ங்கிற தயாரிப்பு நிறுவனம் மூலமாக சில படங்களை தயாரிக்கவும் செஞ்சிருக்காரு. இந்நிலையில் 2015ஆம் ஆண்டு vignesh shivan இயக்கத்தில் விஜய் சேதுபதி நயன்தாரா நடிப்பில் வெளியான நானும் ரவுடி தான் படம் செம ஹிட்டானது மட்டும் இல்லாமல் அந்த படத்தோட ஷூட்டிங் சமயத்திலேயே lady super star Nayanthara Vignesh Shivan ரெண்டு பேரும் ரொம்ப நெருக்கமாக பழக ஆரம்பித்தாங்க. நாளடைவில் இந்த நெருக்கம் காதலாக மாறி அப்புறமா கல்யாணத்துலேயும் முடிஞ்சது. அதுக்கப்புறமா ரெட்டை குழந்தைகளை வாடகைத்தாய் மூலமாக பெற்றெடுத்ததோட மட்டும் இல்லாமல் இப்போ ரெண்டு பேரும் குடும்ப வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்ந்துட்டு வராங்க. இந்நிலையில் vignesh shivanோட இயக்கத்தில் கடைசியாக வெளிவந்த திரைப்படம் தான் காத்துவாக்கில் ரெண்டு காதல். இந்த படத்தை ரவுடி பிக்சர்ஸ் நிறுவனம் மற்றும் செவன் ஸ்கிரீன் ஸ்டுடியோ இணைஞ்சி தயாரிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறமா சில மாதங்களுக்கு முன்னாடி தல அஜித்தை வச்சு அடுத்த படத்தை இயக்க போகிறதாகவும் கூறப்பட்டுச்சு. கிட்டத்தட்ட எல்லாம் கூடி வந்தாலும் கடைசியில் அது நடக்காமல் போய் கைவிடப்பட்டுச்சு. இப்போ ரெண்டாவது முறையாக செவன் ஸ்கிரீன் ஸ்டுடியோ நிறுவனத்தோட தயாரிப்பில் ஒரு படத்தை இயக்க இருக்காரு. அந்த படத்துக்கு LIC love insurance corporation அப்படின்னு டைட்டில் வச்சிருக்காங்க. இந்த படத்துக்கான பூஜையும் சமீபத்தில் போடப்பட்டுச்சு. அந்த வகையில் vignesh shivan இயக்குற இந்த படத்தில் கதாநாயகனா லவ் டுடே புகழ் pradeep ranganathan நடிக்கிறாரு. Pradeep ranganathan பற்றி சொல்லவே வேணாம். சமீபத்தில் அவர் இயக்கி அவரே கதாநாயகனா நடித்து வெளியான லவ் டுடே படம் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் கொடுத்துச்சு. அதுவும் அவரை பார்க்கறதுக்கு தனுஷோட ஒரு சாயலும் இருக்கிறதால அவரோட நடிப்பும் ரசிக்கும்படியாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த படத்தில் நடிப்பு அரக்கன் sj Surya, Krithi Shetty, Yogi Babu உள்ளிட்ட பல பிரபலங்களும் நடிக்கிறாங்க. sj Surya இருக்கிறதால சொல்லவே வேணாம், அவருக்கும் கண்டிப்பாக ஒரு முக்கிய கதாபாத்திரம் தான் இருக்கும். கண்டிப்பாக ஸ்க்ரீனில் தனக்குன்னு ஒரு முத்திரையை பதிப்பார். இந்த படத்தை பற்றின இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் பார்த்தீங்கன்னா, சில வருஷத்துக்கு முன்னாடியே இந்த கதையை நடிகர் sivakarthikeyanஐ வச்சு இயக்கியிருந்தார். ஆனால் அப்போ அது கைகூடலை. இப்போது அந்த கதாபாத்திரத்தில் pradeep ranganathan நடிக்கிறாரு. ரவிவர்மா ஒளிப்பதிவு செய்ய, பிரதீப் இ ராகவ் எடிட்டிங்கை கவனிக்க இந்த படத்துக்கு அனிருத் இசையமைக்கிறாரு. படத்துக்கு லவ் இன்சூரன்ஸ் கார்பரேஷன் பேர் வச்சிருக்கிறதால கண்டிப்பாக லவ் சப்ஜெக்டாக ஒரு ஜாலியான மூமெண்ட்டில் படம் நகரும்னு தாராளமாக நம்பலாம்.